ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கவிதா ராஜேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எக் கறி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி பழம் அரிஞ்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 2 எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, ஸ்பைசஸ்லாம் எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டில் தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், 4 முந்திரி, சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், 2 லவங்கம், ஒரு பட்டை, 2 தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா ஸ்பைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் எடுத்து வச்ச ஸ்பைசஸ்லாம் அதில் சேர்த்துக்கலாம். 4 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸ்பைசஸ்லாம் சேர்த்தாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்ததும் தேவையான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நச்சு வச்ச இஞ்சியும் பூண்டையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். சூப்பரான வாசம் வருது. இப்போ நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணங்குறதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். இந்த எக்கறி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து அட்டகாசமாக இருக்கும். நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா கலந்து நல்லா கிரேவி மாதிரி வந்துடணும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து நறுக்கி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துட்டேன். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வணக்கிக்கிட்டு தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாய் தூளை நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான காரமும் நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா குழம்ப கொதிக்க விட்டுக்கலாம்.
நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம முட்டையை உரித்து எடுத்தாச்சு. உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ குழம்பு ஓரளவு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் நிறைய முட்டையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பாருங்கள் கலர் எப்படி மாறி வந்திருக்குன்னு. சூப்பராக வந்திருக்கு குழம்பு. இந்த எக்கறி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.